அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனாஸா தொழுகை இப்போ யூஸ்வலாக ஆண் முன்னிருந்து தான் தொழ வைக்கிறோம். இப்போ பெண்களுக்கு பெண் முன்னிருந்து தொழ வைக்கலாமா? நம்பர் ஒன்னு. இன்னொன்று ரெண்டாவது வந்து ஜனாஸா தொழுகை தொழு வைக்கிறது வந்து அந்த மௌத்தானவங்க இணை வைப்புல இருந்தாங்களா இல்லையான்னு மேலோட்டமா பார்க்குறோம். இல்லை, அதுக்கப்புறம் ஆராய்ஞ்சதுல அவங்க இணை வைப்புல இருந்திருக்காங்கன்னா நம்ம தொலை வச்சது தப்பாகுமா?
ஃபர்ஸ்ட் ஆண்கள் ஜனாஸா தொழுகை நடத்தி வைக்கிறார்கள். அதுல பின்னாடி ஆண்களும் நிக்கிறாங்க, அவர்களுக்கு பின்னாடி பெண்களும் நிக்கிறாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படி ஒரு வழிமுறை இருக்கு. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அபூ சலமா அவர்கள் இறந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அவருக்கு தொலை வைத்தார்கள். அவருக்கு பின்னால் நபி தோழர்களும் அவர்களுக்கு பின்னால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நின்றிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஒரு ஆண் தொலை வைத்து அதற்கு பின்னால் ஆண்களும் அதற்கு பின்னால் பெண்களும் ஜனாசா தொழுகையில் பங்கேற்பதில் ஆதாரம் இருக்கு. அதே போல பெண்கள் ஜனாசா தொழுகையை நடத்தி வைத்து பின்னால் பெண்கள் தொழுவது இது மாதிரியான நிகழ்வுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. பெண்கள் ஜனாசா தொழுகை நடத்தலாம். அது இறந்து போனவர் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவருக்கு ஆண்கள் பள்ளிவாசல ஜனாசா தொழுகை நடத்துற மாதிரி பெண்கள் தங்களுடைய வீடுகள்ல ஜனாசா தொழுகை நடத்தலாம், தப்பு கிடையாது. எந்த அளவிற்கு என்றால் ஒரு கட்டத்தில் சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் மௌத்தாயிட்டாங்க. அவர்களுடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்தப்பட்டுருச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அந்த ஜனாசாவை இங்க மஸ்ஜித் நபவிக்கு கொண்டு வாங்க. ஏன்னா மஸ்ஜித் நபவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு. ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு பிறகு இதெல்லாம் நடக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில ஒரு ஓரம் தான் அவங்க வீடு, ஆயிஷா குடி இருக்கிற இடம். அப்ப ஆயிஷா எல்லாம் சொல்றாங்க, நீங்க மஸ்ஜித் நபவி கொண்டு வாங்க, நாங்க தொழுகை நடத்த வேண்டியிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப சாத் பின் அபி வக்காசுடைய ஜனாசா கொண்டு வரப்பட்டு அந்த ஜனாசாவிற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். அந்த தொழுகை நடத்தியதற்கு பிறகு மக்கள்கிட்ட ஒரு சலசலப்பு வருது. என்ன சலசலப்பு வருதுன்னா, எப்படி ஒரு ஜனாசாவை கொண்டு வந்து பள்ளியில வச்சு தொழுகை நடத்தலாம் அப்படிங்கிற சலசலப்பு வருது. எந்த சலசலப்பு வரல. ஆயிஷா எப்படி தொழுகை நடத்தலாம், ஆண்கள் தானே தொழுகை, அது வரல. அதை அவங்க ஏத்திருக்கிறாங்க, அதை வந்து வழக்கத்தில் இருக்கிறது. மக்களுக்கு எது தவறுதலா தெரியுதுன்னா, எப்படி வந்து பள்ளிவாசல் வச்சு தொழுகை நடத்துறாங்க, இப்படிதான் தவறுதலா தெரியுது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மூமின்களுடைய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என்னப்பா இது, மக்கள் அல்லாஹ்வின் தூதருடைய வழிமுறையை மறந்துருவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இவ்வளவு சீக்கிரமாவ மறந்துருவீங்க?
நபி அவர்கள் ஒரு கட்டத்தில் ஒருத்தருக்கு தொழுகை நடத்தினாரே, அந்த பள்ளிவாசலில் தானே தொழுகை நடத்தி இருக்கிறார், அந்த சுன்னத்தை நீங்கள் மறந்து விட்டீர்களான்னு கேட்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஏன் அதை கேட்கிறாங்கன்னா, ரசூல்லா வந்து பெரும்பான்மையாக அதிகமான ஜனாசா தொழுகையை மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்துல தண்டனைகள் நிறைவேற்றப்படும் இடம் இருக்கும்ல, அந்த இடத்துல வச்சு தான் ஜனாசா தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துறது ரொம்ப ரேர், ரொம்ப அரிதாக, என்னைக்கோ ஒரு நாள் அப்படி நடத்தி இருக்கிறனால சட்டம் தெரியல பல பேருக்கு, அது ஒரு குற்றம் மாதிரி பார்த்தாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல வச்சு ஒரு ஜனாசா தொழுகை நடத்தி இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியல அப்படின்னு சுட்டி காட்டினாங்க. மக்களும் ஆமா ஆமா அந்த தொழுகை நடந்திருக்குதுன்னு ஏத்துக்கிட்டாங்க. இப்ப சர்ச்சை எது வந்துச்சு? பள்ளியில் வச்சு நடத்தினதுதான் சர்ச்சை வந்துச்சே தவிர பெண்கள் ஏன் தொலை வச்சாங்கன்னு சர்ச்சையே வரல. ஏன்? அது அனுமதி இருக்கு. அந்த அடிப்படையில பெண்கள் ஜனாசா தொழுகை நடத்தலாம், நடத்தப்படும் தொழுகையில கலந்து கொள்ளலாம். இது முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய பதில். ரெண்டாவது, ஒரு ஜனாசாவிற்கு இது போன்று ஏகப்பட்ட தொழுகை நடத்தலாமா? அடுத்த கேள்வி வரும். நம்ம ஊர் வழக்கத்துல வீட்டுல ஒண்ணு வச்சிருக்காங்க மையத்தை, அதுல ஆண்கள்லாம் அங்கே நின்னு பெண்கள் எல்லாம் நின்னு ஒரு ஜனாசா தொழுகை நடத்தி முடிச்சுட்டு நேரா அடக்கம் செய்ய கொண்டு போயிட்டாங்க. இப்படி செய்யறது ஓகே. அல்லது பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து ஆண்களும் பின்னாடி பெண்களும் நின்னு ஜனாசா தொழுகை நடத்தினாங்க, இப்படி இருந்தாலும் ஓகே. இதுக்கு மாற்றமா ஜனாசாவிற்கு வந்து வீட்டுல பெண்கள்லாம் நின்னு தொழுகை வச்சுட்டு ஜனாசாவை கொடுத்து அனுப்பிட்டு பள்ளிவாசல் வச்சு தொழுகை நடத்துற இது மாதிரி ரெண்டு மூணு தொழுகைகள் இருக்குதான்னு கேட்டா இல்ல அப்படி. ஆனா நம்ம ஏன் இப்படி தொலை வைக்கிறோம் அப்படின்னா, இப்படி ஒரு வழிமுறை இருக்குதுங்கிறதுக்காக தொலை வைக்கல, ஒரு நெருக்கடிக்கு நம்ம ஆளாயிட்டோங்கிறனால தொலை வைக்கிறோம். என்ன நெருக்கடிக்கு ஆளாயிருக்கிறோம்னா, தமிழகத்துல எல்லா இடங்கள்லயுமே ஜனாசாவை அடக்கம் செய்யறதுல கடுமையான பிரச்சனை. ஏன்? ஒரு தௌஹீத்வாதிக்கு வாழும் போதுதான் பிரச்சனை இல்ல, மையத்தானாலும் பிரச்சனை இருக்கு அவனுக்கு. அந்த மாதிரி பிரச்சனையா இருக்குது. சில ஊர்கள்ல பள்ளிவாசல அடக்கமே செய்ய விட மாட்டேன்னு கபரஸ்தான்ல மறுத்துருவாங்க, பெரிய சண்டை வரும். சில ஊர்கள்ல கபரஸ்தான்ல அடக்கம் பண்ணுங்க, தொழுகையெல்லாம் எங்க பள்ளியில வச்சு நடத்தக்கூடாது, இங்க ஜனாசா தொழுகிற இடத்துலயும் நடத்தக்கூடாது, அதெல்லாம் உங்க பள்ளியிலயோ வீட்டிலேயோ வச்சு நடத்திக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம், வீட்டிலேயே ஒரு ஜமாத்தோட முடிச்சுக்கிட்டு நேரா வந்து அடக்கம் பண்ணிடுவோம். அப்ப சர்ச்சை வராது. சில ஊர்கள்ல நீங்க வந்து கபரஸ்தான்ல ஒரு ஓரத்துல தொழுகை நடத்துறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கிறோம், அங்க ஆண்கள் தான் தொலை வைக்க வரணும், பெண்கள்லாம் உள்ள வரக்கூடாது. ஆண்கள் தொழுதுட்டு அடக்கம் பண்ணிக்கிங்க, நீங்களே உங்களை ஆட்களை தொலை வச்சுக்கோங்க, அடக்கம் பண்ணிக்க, பெண்கள் வரக்கூடாதுமா. அந்த நெருக்கடி நேரத்துல பெண்களும் அந்த இறந்து போனவருக்காக பாவ மன்னிப்பு தேடுகிற வாய்ப்பை இழந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க ஜனாசா தொழுகை வீட்டுல தொலை வச்சுட்டு ஜனாசாவை கொடுங்க, நாங்க இங்க தொலை வைக்கிறோம்னு சொல்றோம். சரிங்களா? ஆனால் இப்படி நம்ம செய்யறோம். பெண்களும் ஜனாசா தொழுகை நடத்தலாம், ஆண்களும் நடத்தலாம். பெண்கள் நடத்துகிற பொழுது பின்னாடி பெண்கள் கலந்துக்கலாம்.
ஆண்கள் நடத்துகிற பொழுது பின்னாடி ஆண்களும் பெண்களும் கலந்துக்கலாம். ஆனா பெண்கள் நடத்துகிற பொழுது பின்னாடி என்ன செய்ய முடியாது? ஆண்கள் கலந்துக்க முடியாது. சரியா? அடுத்து ஒருத்தர் இறந்துட்டாரு, வெளிப்படையா தெரியுது அவர் இணை வைத்தவர் இல்ல, இணை வச்ச மாதிரிலாம் இல்லைன்னு தெரியுது. தொழுகையெல்லாம் நடத்தி முடிச்சிட்டோம். யாரையும் நம்ம ஆராய்ந்தெல்லாம் பார்க்க வேணாம், வெளிப்படையை வச்சுதான் முடிவு. சரியா? ஒரு ஆள் வந்து முஸ்லீம் பேர் வச்சுக்கிட்டான்னு நீங்கள் எப் நம்ம வந்து இல்லைங்க அவர் பேர் தாங்க முஸ்லீமு, மற்றதெல்லாம் அவர் வந்து காஃபிருடைய எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க, தொழு வைக்க கூடாதுன்னு. ஆஹா, முஸ்லீமை காஃபிராக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, அவர் உள்ளத்தை பிளந்து பார்த்தீர்களான்னு சொல்லி எல்லாம் மக்கள் சர்ச்சை பண்ணுவாங்க. ரசூலுல்லாஹ் அழகா நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, மதீனாவுல இஸ்லாத்தை ஏத்திருக்காங்க இல்லையா, அந்த சஹாபாக்களுடைய பேரும் அரபு பெயரா இருக்கு. யூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பேரும் அரபு பேர் தான். ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு யூதர் இஸ்லாத்துக்கு வந்தார். அவர் பேர் என்ன? அப்துல்லா பின் சலாம். வாப்பாக்கு பேரு சலாம். அவர் யூதர் தான், முஸ்லீம் ஆவல. இந்த அப்துல்லா இருக்காரு, இவர் யூதர் தான், முஸ்லீம் ஆக போறார். பேர் என்ன? அப்துல்லா. நீங்க எல்லாம் அப்துல்லான்னு பேர் வச்ச முஸ்லீம் பேரு அப்படின்றுவோம். அப்படி யூதனுக்கும் முஸ்லீம் பேர் இருந்துச்சு, அல்லாவின் அடிமைன்னு முஸ்லீம் பேர் தான் இருந்துச்சு. அப்துல்லா பின் உபை நயவஞ்சகர் தானே, அவனுக்கும் முஸ்லீம் பேர் தான். அதே போல நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்களே, அங்கே அவர்களுக்கும் முஸ்லீம் பேர் தான் இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கும் முஸ்லீம் பேர், அரபு பெயர் அப்படி வச்சுக்கோங்க. இப்ப முஸ்லீம்னா யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியிருக்குல்ல. நம்ம சமுதாயத்துல குழப்பம் ஓரளவு பரவாயில்ல. முஸ்லீம் பேர் வச்சா முஸ்லீமு, முஸ்லீம் அல்லாதவனுடைய பேரா இருந்தா காஃபிர் டக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அன்னைக்கு என்ன, ஒரே பேரா இருக்கும். அதே போல நம்மெல்லாம் நோன்பு வைக்கிறோம்ல, கிறிஸ்துவர்கள் நோன்பு வச்சாங்க, யூதர்கள் நோன்பு வச்சாங்க. ரசூலுல்லாஹ் போய் கேட்டாங்களே, என்னப்பா நீங்க எல்லாம் முஹர்ரம்ல நோன்பு வச்சிருக்கீங்க, மூசா நபி ஜெயிச்சிட்டாரு நோன்பு அப்படிலாம் சொன்னாங்கல்ல, அப்படி இருந்துச்சு. அதே போல ரசூலுல்லாஹ் போய் மதீனாவுக்கு போன புதுசுல இருந்து கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மாசம் வரைக்கும் பாலஸ்தீனத்தினுடைய அக்ஸா பள்ளியை நோக்கி தொழுதாங்க. இந்த பக்கம் காபத்துல்லா மக்கா, இது மதீனா, இங்க அக்ஸா பாலஸ்தீனம். ரசூலுல்லாஹ் இங்கிருந்து ஹிஜ்ரத்துக்கு வந்தாங்கல்ல மதீனாவுக்கு, வந்துட்டு இப்படி திரும்பிக்கிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்து அக்ஸாவை பார்த்து தொழுதாங்க. யூத நசாராக்கள் இருக்கான்ல, அவனும் அக்ஸாவை பார்த்து தான் தொழுகிறான். சரியா? அவனுக்கு பயங்கர சந்தோஷம், பரவாயில்ல முகமது வந்தது வந்தாரு, நம்ம கிப்லாவை பார்த்து தொழுதுகிட்டு இருக்காரு அப்படி இருந்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு என்ன ஆசைனா, பழையபடி அந்த காபாவை பார்த்து தொழ முடியாதுன்னு தான் ஆசை. அல்லாஹ் ஒரு பதினாறு பதினேழு மாசம் ஒன்னே கால் வருஷம் கழிச்சு நீ பழையபடி காபாவை பார்த்து தொழுன்ட்டா இப்படியே திரும்பிக்கிட்டாங்க.
இவன் திரும்ப திரும்ப மாட்டேன்ட்டாங்க. யூத நசார்கள் திரும்பல. இப்ப என்ன, பேரு ஒரே மாதிரி இருக்கு, மூஞ்சி ஜாட ஒரே மாதிரி இருக்கு, போடுற ட்ரெஸ் ஒரே மாதிரி இருக்கு. அவனும் அல்லா அல்லாங்கிறான், இவங்களும் அல்லா அல்லாங்கிறாங்க, அவனும் தொழுகிறான், இவங்களும் தொழுகிறாங்க, அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, இவங்களும் நோன்பு வைக்கிறாங்க. ஒரு வித்தியாசம் வரணும்ல. ரசூல்லா உள்ளத்தை பிளந்தா பார்க்க சொன்னாங்க. வித்தியாசத்துக்கு வெளிப்படையா கண்டுபிடிச்சுக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா முஸ்லீம் யாருன்னு வச்சாதான் அவனுக்கு சொத்துரிமை, குற்றவியல் சட்டமெல்லாம் செய்ய முடியும்ல. அதுக்காக வேண்டி என்ன சொன்னாங்கன்னா, மன்சல்லா சலாத்தனா, தோழர்களே நம்ம தொழுகை யார் தொழுகிறாரோ, நம்ம தொழுகை என்னது, நிக்கிறது, ருக்கு செஞ்சது, சஜிதா, அந்த தொழுகை. அவங்க தொழுகிறது வேற, சும்மா மண்டி போட்டு நிக்கிறது அந்த மாதிரி தொழுவாங்க. நம்ம தொழுகை யார் தொழுகிறார்களோ, வஸ்தக்கு பல கிபிலத்தனா, நம்ம கிபிலாவை யார் பார்க்கறாங்களோ, அவங்க கிபிலா அக்ஸா, நம்ம கிபிலா காபா, நம்ம டைரக்ஷன்ல யார் திரும்புறாங்களோ, வா அக்கல தபீகத்தனா, ஹலாலானதை மட்டும் ஹலால் செய்து சாப்பிடுறோம்ல, அது மாதிரி அறுத்த பிராணிக்கு பிஸ்மில்லா சொல்லி அறுத்து சாப்பிடுகிற அந்த ஹலாலானதை யார் சாப்பிடுகிறார்களோ, ஃபதாலிக்க முஸ்லிம், அவனை முஸ்லிம்னு நீங்க முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தூதருடைய சட்டத்தை நீங்க என்ன செய்யுங்க, கவனிச்சுக்குங்க. அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பொறுப்புக்கு கீழ் வந்து விட்டார்கள் இப்படின்னு வெளிப்படையான அடையாளத்தை நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க ரசூலுல்லாஹ். இப்போ ஒருத்தன் என்ன பண்றான், இந்த பக்கம் கிப்லாவை பார்த்து தொழுகிறான், அந்த பக்கம் பார்த்து தொழுதான்னா அவன் முஸ்லீம் இல்ல. நான் ஹலாலையும் சாப்பிடுவேன் ஹராமையும் சாப்பிடுவேன்னா அவன் முஸ்லீம் இல்ல. நான் வந்து தொழுவும் செய்வேன், கிறிஸ்துவர்கள் போய் மண்டிடுற மாதிரி மண்டிட்டு கொள்ளுவேன்னு சொன்னா அவன் முஸ்லீம் இல்ல. இந்த அடையாளத்தை சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம வெளிப்படையா பாக்குறோம். யாரு வந்து தொழுவுறானோ, தொழுகைன்னா நம்ம தொழுகை தொழுகணும், சாமி கும்பிடுறது இல்ல, இந்த வடிவ தொழுகை இல்ல. தொழுகைன்னா அது நிக்கிறது, ருக்கு செய்யறது, அப்படி இப்படி தொழுவான் ஒருத்தன். எப்படி முன் முட்டி போட்டு இப்படி வைப்பான், அவன் தொழுகை வேற. யார்? கிறிஸ்துவன் தொழுகை. அந்த தொழுகை இல்ல, நம்ம தொழுகை வேற. அது போல நம்ம கிபிலாவை முன்னோக்கணும். அவன் எதை கிபிலா முன்னோக்க, ஒரு ஆள் என்ன பண்றாரு, பள்ளிக்கு வந்து கிபிலா முன்னோக்கி தொழவும் செய்வாரு, கோயிலுக்கு போய் அந்த சிலைகளை முன்னோக்கி வழிபடவும் செய்வார்னா அவர் நம்ம கிபிலாவை முன்னோக்கல. அதே மாதிரி நம்ம அறுத்தது சாப்பிடுறதுன்னா நம்ம பிஸ்மி சொல்லி அறுத்து சாப்பிடுவோம். யாரா இருந்தாலும் அறுத்தது சாப்பிடலான்னு போனான்டா அவன் முஸ்லீம் இல்ல. இந்த வேறுபாடு வெளிப்படையா தெரிந்தால் முஸ்லீம் முஸ்லீம் இல்லைன்னு முடிவெடுத்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப நம்ம என்ன செய்யணும், வெளிப்படையா தெரியுது முஸ்லீம், அவர் இணை வைக்கலைன்னா அதுக்கு தக்கன மாதிரி என்ன வேணாலும் செய்யலாம். அதே போல நாம எல்லாரும் செஞ்சதுக்கு பிறகு பிற்காலத்தில் அவர் முஸ்லீம் இல்லைன்னு தெரிய வந்தால் நம் மீது குற்றமே கிடையாது. அதே மாதிரி நாம இப்படி வைங்க, ஒருத்தரை பார்த்து முஸ்லீம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டோம், நாளை மறுமையில் அல்லாஹ் எழுப்பி அவரை நீங்க வெளிப்படையா முஸ்லீம் இல்லைன்னு சொன்னீங்க, ரூஹு பிரியறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஏன்டா தௌபா செஞ்சார், உங்க யாருக்கு தெரியாது, தௌபா செஞ்சு மன்னி கேட்டாருன்னு சொல்லி அல்லாஹ் மறுமையில வெளிப்படுத்தினாலும் நம்ம மீது குற்றம் இல்லை. நமக்கு சட்டம் வெளிப்படையானதை வச்சுதான், சரிங்களா? சொர்க்கம் நரகம் முடிவாகிறது அங்கதான். இதை எப்படின்னு கேட்டா, ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல சஹாபாக்கள் வந்து இறந்தவர்களை திட்டக்கூடாது, இது பொது சட்டம். இறந்தவர்களை திட்டக்கூடாதுன்னு என்ன? அவன் அப்படி திருடினா, இப்படி திருடினா, அப்படி துரோகம் பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், அப்படி போயிட்டான், அவன் மூக்கு இப்படி இருக்கும், கை இப்படி இருக்கும், கால் இப்படி இருக்கும், இதெல்லாம் பேசக்கூடாது. கொள்கையை விமர்சிக்கலாம். எதற்கு விமர்சிக்கணும்? அந்த கொள்கையை வச்சுதான் நம்ம இபாதத்தே இருக்கு. பாவ மன்னிப்பு தேடுறதா தொழுகிறதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு விமர்சனம் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா, ஒரு கட்டத்துல ரசூல்லாவுடைய காலத்துல ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது. முஸ்லீம்கள்லாம் பேசிக்கிறாங்க, ஆளா இவன் முஸ்லீமா வாழ்ந்தான், இவெல்லாம் நரகத்துக்கு தான் போ, இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஏன்னா ரொம்ப கெட்டவன், இப்படி வாழ்ந்தான், கொள்கை சரியில்லை, கொள்கை சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல்லா சொன்னாங்க வஜபத் அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நல்ல மனிதருடைய ஜனாசா போகுது. சகாபாக்கெல்லாம் பேசிக்கிறாங்க, நல்ல மனுஷன், இந்த கொள்கைக்காக வேண்டிய வாழ்ந்தாரு, அல்லாஹ் இவருக்கு நல்ல அருள் செய்யட்டும், சொர்க்கத்தை கொடுக்கணும், இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். வஜபத் அப்படின்றாங்க ரசூல்லா. உடனே சகாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்க வந்து ஒரு கெட்ட மனிதரை பற்றி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நரகத்துக்கு போயிடுவான், அப்படி பாவம் பண்ணிக்கிட்டான், கொள்கைக்கு எதிராக போயிட்டான்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்க வஜபத்து நீங்களே ஆமாம் அப்படின்னு நீங்களே உறுதியாகி விட்டது நீங்க. பிறகு ஒருத்தர் நல்லவனா பேசிக்கிட்டு இருந்தோம், உறுதியாகி விட்டது நீங்களே என்னன்னு கேட்டாங்க. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, நீங்க முதல்ல ஒருத்தரை பத்தி சொன்னீங்கல்ல, அப்ப வந்து கெட்டவனா தான் நீங்க சொன்னீங்க. அவன் கெட்டவன் அல்ல எனக்கு இறை செய்தியை சொல்லி அவன் நரகவாசி தாங்கிற செய்தியை சொல்லிட்டான், அதனால நான் வஜபத்து உறுதி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். பிறகு ஒரு நல்லவரை பத்தி பேசிட்டு இருந்தீங்கல்ல, அவரை பத்தி அல்லாஹ் எனக்கு இறை செய்தியின் மூலம் ஆமா அவர் சொர்க்கவாசினே சொல்லிட்டான், அதனால நான் உறுதி ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹ்க்கு அது வந்ததுனால உறுதி ஆயிடுச்சுன்னாங்க, வரலன்னா தெரியாது. நம்ம சொன்னதுனால சொர்க்க நரகம் இல்ல, அப்ப வஹி வந்திருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்தும் சுஹதா உல்லாஹி ஃபில் அர்ல், நீங்கள் தான் பூமியின் அல்லாவின் சாட்சியாளர்களாக இருக்கிறீர்கள். அல்லாவின் சாட்சியாளர்களா என்ன? பூமியில மட்டும். இந்த பூமியில ஒருத்த முஸ்லீமா காஃபிரான்னு உங்களுக்கு தான் தெரியுது, வெளிப்படையா நீங்க சொல்றீங்க, அது உண்மையா பொய்யாங்கிறத முடிவெடுக்கிற அதிகாரி அல்லாவா இருக்கிறான். ஆனா வெளிப்படையா நீங்கள் சாட்சி சொல்லி அதன்படி நடக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன்படி வெளிப்படையா நமக்கு தெரியுது, முஸ்லீம் மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, ஷிர்கெல்லாம் வைக்கல, அது மாதிரி எண்ணமும் இல்ல, தொலை வச்சுட்டோம். நாளைக்கு அவர் இணை வைத்தவர் என்று தெரிஞ்சா நம்ம குற்றம் இல்லை. அதே போல ஒருத்தர் வந்து இணை வைத்தவர்னே தெளிவா தெரிகிற மாதிரி இருக்குது எல்லா ஆக்டிவிட்டிஸும், நாளைக்கு அவர் நல்லவர் தெரிஞ்சாலும் குற்றம் இல்லை. வெளிப்படையானதை வைத்துத்தான் நமக்கு சட்டம். நம்ம உள்ளத்தை பிளந்து என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. நல்லதவனையும் உள்ளத்தை பிறந்து பார்க்க கூடாது, கெட்டவனையும் உள்ளத்தை பிளந்து பார்க்க கூடாது. ஒருத்தன் வெளிப்படையா நல்லவன் மாதிரி தெரிகிறான், இவன் நல்லவன் தானான்னு உள்ளத்தை பிளந்து பார்க்க கூடாது. ஒருத்தன் வெளிப்படையா கெட்டவனா தெரிகிறான், இவன் நல்லவனா இருப்பானோ அப்படின்னு உள்ளத்தை பிளந்து பார்க்க முடியாது. ரெண்டுமே தான் முடியாது. வெளிப்படையா வச்சு நம்ம செய்யற செயல் தானே தவிர நம்ம மீது வேற எந்த குற்றமும் வராது. அடுத்த.